وعن جابر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم جاءه رجل يستطعمه فأطعمه شطر وسط شعير، فما زال الرجل يأكل منه وامرأته وضيفهما حتى قاله ففني. அது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து உணவு கேட்டார். ஃபஅதாமஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஒரு அரை வஸ்து கோதுமையை உணவாக கொடுத்தார்கள். அரை வஸ்து, ஒரு வஸ்து என்று சொன்னால் கிட்டத்தட்ட 120 கிலோ, 122 கிலோ. அப்படின்னா அரை வஸ்து அப்படின்னு சொல்லும் பொழுது 61 கிலோ. ஒரு 61 கிலோ தொளி கோதுமையை அவருக்கு உணவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். இப்போ மாசால ரஜுலு யஅகுலு மின்ஹு, ஆனால் அந்த உணவிலிருந்து, அந்த 61 கிலோவிலிருந்து ரொம்ப காலமாக அவரும் சாப்பிட்டார், அவருடைய வீட்டில் மனைவியும் சாப்பிட்டாங்க. இப்போ லைஃபுகுமா, அவங்க ரெண்டு பேருக்கும் யாராவது விருந்தாளிகள் வந்தாங்கன்னா அது அவங்களும் சாப்பிட்டாங்க. கொடுத்தது 61 கிலோ தான். அதை காலங்காலமாக அவங்க சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்க. ஆனால் ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னு, நிறைய வந்துக்கிட்டே இருக்குதே, எவ்வளோ தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி அதை அளந்து பார்த்துட்டாங்க. ஹத்தா காலகு, அதை எவ்வளோ இருக்குது, மிச்சம் எவ்வளோ இருக்குதுன்னு அளந்து பார்த்துட்டாங்க. அப்போ பனி அதோடு அது முடிஞ்சு போச்சு. அளந்து பார்க்கிற வரைக்கும் அது எடுக்க எடுக்க ஒரு அமுத சுரபியாக அவர்களுக்கு அது திகழ்ந்து கொண்டிருந்தது. ஆஹா, இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அத்தன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார்கள். வந்து இப்போ கால இந்த செய்தியை சொன்னாங்க. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வேலை பார்த்தீங்க? லவ்லம் தகில்ஹூ அக்கல்தும் மின்ஹு, நீங்கள் மட்டும் அளந்து பார்க்கவில்லை என்றால் அதிலிருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஒல காமலக்கும், அது உங்களிடத்தில் எடுக்க எடுக்க குறையாமல் அது வந்து கொண்டே இருந்திருக்கும். அளந்து பார்த்து அதை நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅஜிஸா, கொஞ்சம் கிலோவை காலங்காலமாக எடுக்க எடுக்க குறையாமல் அது வந்து கொண்டே இருந்தது. அளக்கிற வரைக்கும் அப்படின்னா தவக்குள், அல்லாஹ் மேல உள்ள தவக்குள்ள நாம் அதிலிருந்து என்ன செய்து கொண்டு இருக்க வேண்டும், இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டே இருக்கிற வரைக்கும் அது குறையலை, அது முடிஞ்சு போகலை. எப்போ அந்த தவக்குள் குறைந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம் என்று அவர் அளந்து பார்க்க ஆரம்பித்தாரோ அதோடு சாப்டர் க்ளோஸ், அதோடு கதை முடிஞ்சுது.
பொதுவாக ரெண்டு விஷயம், ஒரு பெரியவங்க நமக்கு ஏதாவது உணவுப் பொருள் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதை அளந்து பார்க்கக்கூடாது. அளந்து பார்க்காம இருந்தால் தான் பரக்கத். ஆனால் இது விற்பனைக்கு பொருந்தாது. நாம் விற்கும் பொழுது அளந்து தான் என்ன செய்யணும், கொடுக்கணும். அப்போ தான் அது அவர் கேட்குற கிலோவை நம்ம கொடுத்தோமா இல்லையா அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகும். இப்போ ரெண்டு ஹதீஸ் இருக்குது. ஒரு ஹதீஸ் அளந்து கொடுங்கள், அதில் அல்லாஹ் பரக்கச் செய்வான், இது விற்பனைக்குரியது. இன்னொன்று என்ன அப்படின்னா தர்மமாக கொடுக்கறது, ஒரு பரக்கத்துக்காக கொடுக்கறது. அதை வந்து நம்ம அளந்து கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. அப்படியே கொடுத்தாலும் நாம் அதை வீட்டில் வந்து அளந்து பார்க்க வேண்டிய எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் அதிலிருந்து அல்லாஹ் மேலே தவக்குள் வைத்து நாம் எடுக்க எடுக்க அது வந்து கொண்டே இருக்கும். இதுதான் முஅஜிஸா அல்லது கராமத்தினுடைய பரக்கத்தினுடைய வெளிப்பாடு. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், எனக்கு வாழ்க்கையில் 3 முசீபத்து ஏற்பட்டுச்சு. பொதுவாக 2 முசீபத்து எல்லோருக்கும் பொதுவானது. ஆனால் எனக்கு கூடுதலாக ஒரு முசீபத். ரெண்டு பொது. முதல் முசீபத்து சல்லல்லாஹுடைய வஃபாத்து. அவங்கள இழந்த பிறகு எங்களுக்கு ஏற்பட்ட அது வாழ்க்கையில் ஏற்பட்ட அது முதல் முசீபத்து. ரெண்டாவது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலை, அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டது. மூணாவது என்னுடைய பைய காணாமல் போயிடுச்சு அப்படின்னா. அப்போ கேட்டாங்க, அது என்ன பைய அப்படின்னு கேட்டபோது சொன்னாங்க, நான் ஒரு பையில் கொஞ்சம் பேரித்தம்பழம் போட்டு வச்சுருந்தேன். ஒரு சில பேரித்த பழங்கள் அதில் இருந்தது. அதை கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கொடுத்து கொஞ்சம் துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அதை கொட்டுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அதை நான் கொட்டினேன். கொட்டிய பிறகு அது ஒரு பெரிய படையினர் இருந்த ஒரு நேரம். ஒரு 10 பேரை கூப்பிடுன்னாங்க. 10 பேரை கூப்பிட்டு எல்லாரும் இருந்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. கொஞ்சம் பேருக்கு பழம் இருந்தது. ஆனால் அதை 10 பேர் வயிறு நிரம்ப சாப்பிட்டார்கள். இன்னும் 10 பேரை கூப்பிடுன்னாங்க. அவங்களும் வயிறு நிறைய சாப்பிட்டு அவங்களும் போயிட்டாங்க. இன்னும் கூப்பிடுங்க அப்படின்னாங்க. இப்படியே அந்த படை முழுவதையும் கூப்பிட்டு எல்லோரையும் என்ன செய்ய சொன்னாங்க, சாப்பிட சொன்னாங்க. எல்லோரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டு கொஞ்சம் தான் மிச்சம் இருந்துச்சு. அதை எடுத்து உள்ளே போட்டுட்டு பையக்குள்ளே போட்டுட்டு சொன்னாங்க, இதை வந்து நீ கையை உள்ளே விட்டு தான் எடுக்கணும். உனக்கு பேரித்தம்பழம் தேவை ஏற்பட்டால் கையை உள்ளே விட்டு எடுக்கணும், அதை அப்படியே கொட்டிடக்கூடாது. அல்லது எவ்வளோ இருக்குது அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, அதை வந்து அளந்தோ அல்லது எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நிறுத்தோ பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அவர் இந்த பையை வச்சு பாதுகாத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முழுவதும் ஹயாத்து முழுவதும் இதை வச்சுருந்தார். அதே மாதிரி சித்திகுல் அக்பர் அபூபக்கர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி காலம் முழுவதும் அதை வச்சுருந்தார்.
அதுக்கு பிறகு ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம் முழுவதும் அதை வச்சிருந்தார். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தது இவர் அபூ ஹுரைரா ஹைபர் யுத்தத்துக்கு பிறகு தான் வந்தாங்க, ஹிஜ்ரி 7க்கு பிறகு தான் வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் தான் கூட இருந்தாங்க. அபூபக்கர் நாயகத்தினுடைய ஆட்சிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம். அதுக்கு பிறகு உமர் இப்னு கத்தாபுடைய ஆட்சி அப்படிங்கிறது 10 வருஷம். உஸ்மான் இப்னு அஃபானுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஒரு 12 வருஷம். இவ்வளோ காலமாக அந்த கொஞ்சம் பேரித்தம்பழத்தை எடுத்து எடுத்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். நாங்கள் சாப்பிட்டோம், வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டோம், யாராவது வந்தாங்கன்னா கொடுக்குறது. அப்படி அப்படி சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த பையை உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று ஷஹீதானார்களோ அன்று காணாமல் போயிடுச்சு. ஏற்பட்ட அந்த முசீபத், இந்த 3 முசீபத்தினுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஆய்வாளர்கள், அந்த ஹதீஸினுடைய ஆய்வாளர்கள் அந்த அவங்க சாப்பிட்டதனுடைய அளவை கணிக்கும் பொழுது 24,450 கிலோ வஸ்து அதாவது பேரித்தம்பழம் அந்த கிலோ இருந்திருக்கிறது என்று அதாவது கணக்கு சொல்கிறார். அப்படின்னா இது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கைப்பட்டதுனால அல்லது அந்த வாயால் மொழிந்ததுனால ஏற்பட்ட பரக்கத் என்பதை நாம் விளங்கி கொள்கிறோம். இது மாதிரி ஏராளமான சம்பவங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்திருக்கு. ஒரு 40 பேர், 40-44 பேர் வந்து ரசூலாட்ட உணவு கேட்டாங்க, எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வழி செய்யுங்க, வகை செய்யுங்க அப்படின்னு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்பா ஏதாவது இவங்களுக்கு கொடுப்பான்னு சொன்னாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறத கொடுன்னு சொன்னாங்க. அப்போ உமர் இப்னு கத்தாப் சொன்னார், யார சொல்ல ஒரு 4 மாதத்துக்கு எனக்கும் ஒரு சிறுமிக்கும் தேவையான அளவுக்கு தான் அங்கே இருக்குது உணவு என்று சொன்னாங்க. சரி போய் கொடு அப்படின்னு சொன்னாங்க. உடனே சரி யா ரசூலுல்லாஹ் சம்அன் வ தாஅத்தன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்கிறேன், அதன்படி நடக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். அங்கே போய் மேலே ரூம் சாவியை திறந்து அந்த ரூமுக்குள்ளே அந்த உணவு தானியங்கள் வைக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்திற்கு சென்று பார்த்த பொழுது அங்கு அந்த உணவு இருந்துச்சு. அப்போ அந்த 40-44 பேர் வந்திருக்காங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ, யாருக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒவ்வொருத்தருமா வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துருக்கிறாங்க. இவர் எடுத்து கொடுக்கல, அவங்களுக்கு யார் யாருக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவையும் எடுத்துருக்கிறாங்க. இப்படியே 40-44 பேர் எடுத்து முடிஞ்ச பிறகு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, அங்கே ஏற்கனவே இருந்த அந்த உணவு குறையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் எடுத்து சென்ற பிறகும் கூட குறையவில்லை. ஆக மகான்மார்கள், பெருமானார், நபிமார்கள் கை வைத்த அந்த உணவும் சரி, எந்த பொருளும் சரி, அது குறையாது, அது பரக்கத்தானது. அதில் பல அதிசயங்கள், பல ஆச்சரியங்கள் அதிலே நிகழ்ந்திருக்கிறது என்பதற்கு நபித்துவத்தினுடைய அடையாளமாக அதே மாதிரி வலிமார்களின் அதிசயங்களாக வாழ்க்கையில் வரலாற்றில் இப்படி நிறைய சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். ரப்புல் ஆலமீன் அதையெல்லாம் நாம் உணர்வதற்கும் அதன்படி நாம் கண்ணியம் செய்வதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி.